அப்போ விக்கிரவாண்டியில் நிற்காததே விஜய்க்கு ஒரு அடி.
ம்.
அது பத்து புள்ளி அஞ்சுல seeman போல்டா சொல்லிட்டாரு.
ம்.
ஜாதிவாரி கணக்கெடுத்தாமா நடத்தணுங்கிறது என் கருத்து, ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் சொல்லுவேன்.
ம்.
ஒன்றரை சதவீதம் வாக்கெடுத்த seeman விக்கிரவாண்டியில் இன்னைக்கு எட்டு புள்ளி மூணுக்கு வந்திருக்காருன்னா தமிழகத்தில் கமலஹாசனும் தினகரனும் நிற்காதது தான்.
ம்.
அப்போ நிற்காத எடப்பாடிக்கும் விஜய்க்கும் ஒரு பலகீனம் உண்டு.
ம். அதே நேரத்துல பொதுச் செயலாளரா புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறது தான் தாவேக்காக்கு பெரிய பாதிப்புன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அண்மையில நீங்க அந்த ஆடியோ லீக் ஆனதை பார்த்திருப்பீங்க. ஜான் ஆரோக்கியன்னு ஒருத்தருடைய ஆடியோ வெளியானது. அதுல வந்து ரெண்டு விழுக்காடு வாக்கு தான் தவெக வந்து பெறும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுடைய பிரதிபலிப்பா வந்திருக்கு. நீங்க பார்த்திருக்கீங்களா?
தவெக ராங் ஸ்ட்ராட்டஜியில் மாட்டிக்கிட்டாங்க.
ம்.
சொன்னாப்புல நீங்க பிராண்டிங் மாஸ்டரை வச்சுக்கிட்டு ஊடகத்தில் பொய் செய்தியாக கொடுத்தா அதெல்லாம் வேலைக்காகாது.
ம்.
பாருங்க, ஜெயக்குமார்லாம் எட்டு சீட்டு பத்து சீட்டுக்கு தாங்க மாட்டாரு விஜய்ங்கிற கருத்தை சொல்றாங்க.
ம்.
எல்லாமே விஜய் வந்து தப்பா வழி நடத்திட்டாங்க.
ம்.
தப்பான ஒரு இதுல விஜய் வந்து இன்னைக்கு இமேஜ் இழந்து போய் நிற்கிறாரு. புஸ்ஸி ஆனந்த் இல்லாம நூறு தொகுதி கூட கேண்டிடேட் போட்டுவிட மாட்டாரு.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் இருந்தே இருநூத்தி பத்து நாலு போடுறது சிக்கல் தான்.
தமிழக வெற்றி கழகம் முழுமைக்கும் புஸ்ஸி ஆனந்த் மேல ஏதோ ஒரு வெறுப்புல.
எந்த நிர்வாகி சொன்னாங்க விஜய் தான் முடிவெடுக்கணும், புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா விஜய் இல்லை, புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா விஜய் இல்லை.
ம். ம்.
ஜான் ஆரோக்கியசாமி சொல்லுவார் புஸ்ஸி ஆனந்த் மேல உள்ள கோபத்துல.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ம்.
ஒரு விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவரை நம்பர் டூவா தன் கட்சியில வச்ச விஜயை நானே பாராட்டி இருக்கிறேன்.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் valluvam valaikaachi சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு தம்பி, நல்லா இருக்கீங்களா?
இந்த பரபரப்புல வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை வந்து மறந்துட்டாங்க. ரெண்டாவது முறையா ஈரோடு கிழக்குல இடைத்தேர்தல் நடக்குது. இடைத்தேர்தலில் எந்தெந்த கட்சிகள்லாம் போட்டி போடுவாங்கன்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஆளுங்கட்சியா திமுக போட்டி போறேன்னு உறுதியா சொல்லிட்டாங்க. நாம் தமிழரும் தனிச்சு நிக்கிறோன்னு சொல்லிட்டு அண்ணன் seeman அவர்களும் சொல்லிட்டாரு. மற்றவங்க போட்டி போறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
இன்னைக்கு தினத்தந்தியில இன்னைக்கு விஜய் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டி போடக்கூடாதுன்னு நியூஸ் பண்றாங்க.
பாஜக என்ன நிலைப்பாடு எடுக்கு? ம்.
அப்போ விஜய்க்கு நாம தேவையில்லாம அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டோமோங்கிற ஒரு குற்ற உணர்வு தினத்தந்திக்கு இருக்கும்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
ம்.
நிறைய ஹிட்டிங் கொடுத்தாங்க, தினமலரும் கொடுத்தாங்க.
ம்.
பட் our letter bad கட்சியாட்டே வச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
பட் அவர் நின்னா எடப்பாடி டெபாசிட் இழப்பாருங்கிறது என்னோட ஒரு கணிப்பு.
ம்.
ஏன்னா விக்கிரவாண்டியோட விஜய்க்கு ஒரு நல்ல களம் தான் ஈரோடு கிழக்கு.
ம்.
புஸ்ஸி ஆனந்தை நம்பி தான் நிற்கணும்.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் தான் கேண்டிடேட்டை செலக்ட் பண்ண முடியும்.
ம்.
பட்டு விஜய் என்ன முடிவு எடுக்கிறாருங்கிறது கேள்விக்குறியாட்டே இருக்குது.
ம்.
இப்போ அவர் நிற்கலைன்னா கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ தான்.
ம்.
seeman விக்கிரவாண்டியில் ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு தான் எடுத்தார். இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டு எடுக்காருன்னா கமல்ஹாசன் களத்தில் நிற்கல, தினகரன் களத்தில் நிற்கல, seeman களத்தில் நின்னாரு, அதனால வளர்றாருங்கிறதா மக்கள் பார்வை.
ம். ம்.
கலைஞரும் புரட்சி தலைவியும் முத்தமிழ் அறிஞர் இருக்கும்போது தமிழ் தேசியம் ஒரு பர்சன்ட் ஓட்டு தான் எடுத்தது.
ம்.
இன்னைக்கு தமிழ் தேசியம் எட்டு புள்ளி மூணு எடுத்ததுன்னா சீமானுக்கு லீடர்ஷிப், துள துணிச்சல், இஷ்யூ எடுத்துட்டு நிற்கிறது, கடுமையான உழைப்பு, எல்லா தேர்தலையும் நிற்கிறது. அப்போ எல்லா தேர்தலும் நிற்கிறதுங்கிறத மக்கள் நம்ம நம்மள ஒருத்தன் நமக்கானவன், புறம் இது பொழுதுபோக்கு அரசியல்வாதி இல்லை, பார்ட் டைம் அரசியல்வாதி இல்லை, அரசியல் சுயநலத்துக்காக பாப்புலாரிட்டி வச்சு நாலு காசு எடப்பாடி கிட்ட இருந்து தட்டுறதுக்காக அரசியல் வந்தவன் இல்லை, தெளிவாக நிற்பான் இவங்கிற ஒரு இமேஜ் சீமானு கிடைக்கிறனால தான் அவர் வந்து வளர்ச்சி அடைகிறாரு.
ம். ம்.
அப்போ விஜயும் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்க கூடாது, எட்டு மாசம் முன்ன கட்சி ஆரம்பிச்சிருக்கணும். கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருக்கக்கூடாது. அப்போ விக்கிரவாண்டியில நிற்காததே விஜய்க்கு ஒரு அடி. அது பத்து புள்ளி அஞ்சுல seeman போல்டா சொல்லிட்டாரு. ஜாதிவாரி கணக்கெடுத்தாமா நடத்தணுங்கிறது என் கருத்து, ரொம்ப ஸ்ட்ராங்கா நான் சொல்லுவேன். அவர் டாக்டர் என் மேல மதிப்பு மரியாதை உள்ளவர்னால அவர் அரசியல்வாதி, வன்னியர் ஓட்டு அவருக்கு இருக்குது. தமிழரசன், கலியப்பெருமாள், இவர் ஆனைமுத்து, வீரப்பண்ணு, வன்னியர் ஓட்டும் அவருக்கு மற்றவங்க தொடாத வன்னியர்களையும் தொட்டு அரசியல் பண்றதுனால அவர் பதினேழு சதவீதம் தான் வன்னியருக்கு பதினாலே கொடுன்னு அவர் அவர் கருத்தை சொல்றாரு. என்றாலும் ராமதாஸ் கருத்துல மாறுபட்டு களத்துக்குள்ள வந்து கருத்தை சொன்னார். என் கருத்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காம அம்பாசங்கர் கமிஷனை வந்து நாடார் ஏத்துக்கல்ல, தேவர் ஏத்துக்கல்ல, யாதவர் ஏத்துக்கல்ல, முத்தரையர் ஏத்துக்கல்ல, செங்குந்தர் ஏத்துக்கல்ல, அந்த கமிஷன் அடிப்படையில் பண்றது நியாயம் இல்லைங்கிறது என் கருத்தை நான் ஆணித்தரமாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கே சொல்லிட்டேன். சிஎம் ஆஃபீஸில் அது என் கருத்து இருக்குது. இதில் கருத்து சொல்ல முடியாமல் எடப்பாடி பழனிசாமி நழுவிட்டார். விஜயும் இதில் ராமதாஸுக்கு பத்து புள்ளி அஞ்சுக்கு அச்சப்பட்டு, ஏன்னா ஜான் ஆரோக்கியசாமி பாமக உடனே விஜய் எப்படி டேமேஜ் பண்ணுவாங்கன்னு தெரியும், அந்த டேமேஜுக்கு பயந்து ஓடிட்டார். seeman அதில் ஒரு கருத்தை சொல்லி நின்னார். அந்த கருத்தை சொல்லி சொன்ன சீமானை வட தமிழகத்தில் உள்ள பறையர்கள், செங்குந்தர், உடையார், யாதவர் போன்ற சமூகங்கள் நின்னாயா போல்டா, விஜய் ஓடிட்டான், எடப்பாடியே பத்து புள்ளி அஞ்சு விஷயத்துல கருத்து சொல்ல முடியாம ஓடிட்டாருன்னு ஃபீல் பண்றாங்க. நீங்க இடைத்தேர்தல் தான் நினைக்காண்டாம். ஒன்றரை சதவீதம் வாக்கெடுத்த seeman விக்கிரவாண்டியில இன்னைக்கு எட்டு புள்ளி மூணுக்கு வந்திருக்காருன்னா தமிழகத்துல கமலஹாசனும் தினகரனும் நிற்காததுதான். அப்ப நிற்காத எடப்பாடிக்கும் விஜய்க்கும் ஒரு பலகீனம் உண்டு. விஜய்க்கு பலகீனத்தை பற்றி பேசாண்டா, இப்போ ஒரு ஜீரோ பர்சன்டேஜ் தான், பெருசா பலம் பெற முடியாது விஜய். எடப்பாடி இருபதுல இருந்து பலகீனம் அடையதுக்கு வாய்ப்பு உண்டு, நீங்க குறிச்சு வச்சுக்கிடுங்க. அதே மாதிரி ஈரோடு கிழக்குலையும் seeman நிற்பாரு. நின்று அருந்ததியர் உள்ஒதுக்கீடுல பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தணும்னு பேசுவார். இது வே வேலோடும் நூலோடும் பிறந்த கைகோளர் அந்த சமூகத்தை குளோரிஃபை பண்ணி பேசுவார். நெடுஞ்செழியன் தோல்வி தமிழினத்தின் தோல்வியோடு பேசுவார். அது மிகப்பெரிய சமூக நீதி புரட்சிங்கிறது என்னோட கருத்து. கலைஞரின் வெற்றி மிகப்பெரிய சமூக நீதி புரட்சி. நான் இதை பத்து பதினஞ்சு வருஷமா பேசிட்டு இருக்கிறேன். மிகப்பெரிய சாதனை. அன்னைக்கு கலைஞர் வெற்றி பெறலைன்னா சமூக நீதிக்கு பின்னடை பின்னடை வந்திருக்கும் மனப்பூர்வமா. இதை உண்மையா நான் அடிச்சு ஆணித்தரமா சொல்லக்கூடியவன். ஸோ seeman இதெல்லாம் முன்னெடுத்து ஈரோடு கிழக்க இருநூற்றி முப்பத்தி நாலுக்கும் கொண்டு போவார். களத்தில் வராத Vijay Kamal Haasan two point ஆட்டு டூ பாயிண்ட் ஓ ஆட்டு கருதப்படுவார். எடப்பாடி பலகீனம் அடைவார்.
நீங்க சொன்ன மாதிரி களத்துல அவங்க நிக்கலன்ற மாதிரி தான் லயோலாமணி போன்றவர்லாம் செய்தியெல்லாம் போட்டிருக்காங்க. நான் போட்டியில ஆதரவு தெரிவிக்கலாம்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதே நேரத்துல பொதுச் செயலாளராக புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறது தான் தாவேக்காக்கு பெரிய பாதிப்புன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அண்மையில நீங்க அந்த ஆடியோ லீக் ஆனதை பார்த்திருப்பீங்க. ஜான் ஆரோக்கியன்னு ஒருத்தருடைய ஆடியோ வெளியானது. அதுல வந்து ரெண்டு விழுக்காடு வாக்கு தான் தவெக வந்து பெறும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுடைய பிரதிபலிப்பா வந்திருக்கு. நீங்க பார்த்திருக்கீங்களா?
தவெக ராங் ஸ்ட்ராட்டஜியில் மாட்டிக்கிட்டாங்க. க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள ஒருத்தருக்கு வாக்கு பலம் உண்டு. தவெக கட்சி நான் கரெக்டாக சொல்கிறேன், ஐயா எஸ் ஏ சந்திரசேகரனை பாராட்டுறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலே வந்திருக்கணும். ரொம்ப கரெக்டாக சொன்னார். அவர் அனுபவத்தில் உள்ளவர். அவர் என்ன சொன்னாருன்னா, பத்தொம்போதுலேயே வரலன்னா ஸ்டாலின் எஸ்டாப்ளிஷ் ஆகிடுவார், எடப்பாடி எஸ்டாப்ளிஷ் ஆகிடுவார்னு தான் அவர் கணக்கு சொன்னார். பத்தொம்போதுல விஜய் வந்திருப்பாருன்னா seeman இன்னைக்கு எட்டு புள்ளி மூணுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காரு, அடிச்சு விளையாடி எங்கேயோ போயிட்டு இருக்காரு, ஒற்றை தலைமையா நிமிர்ந்து நிற்கிறாரு, ஒற்றை தலைமையா நிமிர்ந்து நிற்கிறாரு. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வராததுனால ஸ்டாலின் மூணு தடவை எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டாரு. எடப்பாடி இரட்டை தலைமையா ரெண்டு தடவையும் ஒற்றை தலைமையா ஒரு தால ஒரு காலம் எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டாரு. அண்ணாமலை எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டாரு. இப்ப நாலு பேருக்கு பிறகு அஞ்சாவதா வராரு. தனிநபருக்குன்னு ஓட்டு இல்லை, ஒரு இஷ்யூக்கு தான் ஓட்டு. தனிநபருக்கு ஓட்டு இல்லைங்கிறதுக்கு ஆயிரம் உதாரணம் சொல்லலாம். இவர் தலைவா படத்துல தன்னோட சுய நஷ்டத்துக்காக மோடியை போய் பார்க்கும்போது ஜெயலலிதா அம்மையார் சீமானை பயன்படுத்தி ஆறு சதவீத வாக்கு வந்துட்டு விஜய் வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு ரெண்டாயிரத்தி பதினாலு நிரூபிச்சிட்டாரு. இதை பிராண்டிங் மாஸ்டர் எத்தனை பேருக்கு என்ன சொல்லியும் மறைக்க முடியாது. நான் சொல்றது ஃபேக்ட் டேட்டா. அதே மாதிரி விக்ரவாண்டி இடத்துல போது கள்ளக்குறிச்சி சாராயச்சாவை பார்க்கும்போதும் உதயநிதி ஸ்டாலின் வந்து இவருக்கு ஒண்ணுமில்லைன்னு காட்டிட்டாரு. அதே நான் பலமுறை சொல்லிட்டேன். நோட்டா கூட ஓட்டு குறைஞ்சிட்டு இந்த அவரோட ஐடி டீம் உள்ளவங்கெல்லாம் வந்து நோட்டா ஜெயிக்க போகுது விக்ரவாண்டிலன்னு காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நோட்டாவுக்கு உள்ள ஓட்டும் குறைஞ்சு போச்சுடாங்கிற கதையில அப்போ விஜய் ஒன்றும் இல்லை, ஜீரோ பர்சன்டேஜ் தாங்கிறது ப்ரூவ் ஆகுது. இது ரெண்டுமே எக்ஸாம்பிள். ஆனால் அவர் தலைவராக நின்று இரநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட்டை போட்டால், முப்பத்தொம்பது கேண்டிடேட்டை போட்டால் கமலஹாசன் விஜயகாந்த் மாதிரி பலத்தை நிரூபிக்க முடியும். ஒரு க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள யாருக்கும் உண்டு, விஜய்க்கும் உண்டு, அஜித்துக்கும் உண்டு, சிவகார்த்திகேயனுக்கும் உண்டு, எல்லா க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ளவங்களுக்கும் உண்டு. இரநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போடணும், தன்னை ஒரு தலைவராக முன்னிறுத்தி அந்த களத்துக்குள்ளே நிற்கணும். அதில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல முப்பத்தொம்பது கேண்டிடேட் போட்டிருக்கலாம், கோட்டை விட்டார். இருபத்தொன்னுல வந்திருக்கலாம், கோட்டை விட்டார். இருபத்தி நாலுல வந்திருக்கலாம், கோட்டை விட்டார். அப்போ மூணு எலெக்ஷன்ல இவர் மேல அபிமானம் உள்ளவங்க பல கட்சிகளுக்கும் போயிட்டாங்க. இப்போ இவர் மேல அபிமானம் உள்ளவங்களை இவர் தலைமையில இவர் இணைக்கணும்.
புரியுது புரியுது.
அது சிரமமான காரியம். இப்போ தண்ணியா இருக்கிறத நல்ல காங்கிரீட்டா பிடிக்காதது காலை வச்சு அடிச்சு சதைச்சிடலாம். காங்கிரீட் ஆனதை அடிச்சா கால் தான் வலிக்கும். இப்போ காங்கிரீட் ஆனதை அடிக்க வேண்டிய நிலைமைக்கு வராரு. விஜயகாந்த் வரும்போது மூணாவது ஆளே இல்லை, மூப்பனார் வேற இறந்து போயிட்டாரு. அவர் ஈஸியா வந்து எட்டு சதவீத வாக்கு எடுத்தாரு. அவர் மூணாவது நின்ன இரநூறு தொகுதியில பத்து சதவீத வாக்கிட்ட எடுத்தாரு. நாலாவது நின்ன முப்பத்தி நாலு தொகுதியில நாலு சதவீத வாக்கு தான் எடுத்தாரு. இவர் அஞ்சாவது வாராரு. இதுவே களம் வந்து லேட்டு. அப்போ நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையாவது நீங்க சிஏஏ எதுக்கும் போது முப்பத்தொன்பது கேண்டிடேட் போட்டிருக்கணும். இப்போ முப்பத்தொன்பது கேண்டிடேட் போட்டு நீங்க இருபது சதவீத ஓட்டு எடுத்தா உங்களை தேடி வருவாங்க. நீங்க நாலஞ்சு சதவீத ஓட்டு எடுத்தாலும் கூட உங்களை மதிப்பாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச வரையில விஜய் கட்சியில யார் இருக்கா, ஆ எட்டு சீட்டுக்கு மேல தகுதி இல்லைன்னு அதிமுக செய்தி தொடர்பாளர் ஜெயக்குமார் சொல்றதாட்டு தகவல்கள் வருது.
ம்.
கல்யாண சுந்தரம்னு செய்தி தொடர்பாளர் எட்டு பத்துக்கு மேலே என்ன இருக்கா, யார் இருக்கா, கேண்டிடேட் இல்லைன்னு கல்யாண சுந்தரம்னு அவங்க செய்தி தொடர்பாளர் சொல்றதாட்டு செய்திகள் வருது.
ம். ம்.
ஸோ பலம் நிரூபிக்காத விஜயை வந்து கூட்டணி அரசியலுக்குள்ள யாரும் மதிக்க மாட்டாங்க.
ம்.
அப்போ விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் வந்து இரநூத்தி பத்து நாலு கேண்டிடேட் போடுறது.
ம்.
அதை விட்டுக்கிட்டு கூட்டணி ஆட்சி கூட்டணியில் பங்கு தரும்னு சொன்னதெல்லாம் பலகீனம். மக்கள் நல கூட்டணி, கமலஹாசன் கூட்டணி, தினகரன் கூட்டணி எல்லாம் மக்கள் பார்த்துட்டாங்க.
ம்.
அப்போ உங்களுக்கு seeman மாதிரி இருநூத்தி பத்தாலும் தனிச்சு நிற்க தில்லு இல்லை, தெம்பு இல்லை, திராணி இல்லை, வக்கு இல்லை, வகை இல்லைங்கும் போது கூட்டணின்னு ஆள் பிடிக்க போறீங்க. பல நிரூபிக்காத உங்கள்கிட்ட கூட்டணிக்கு யாராவது வந்திருக்காங்களா?
ம். ம்.
அப்போ இனிமேல் வந்து மீண்டும் இரநூத்தி பத்து நாள் தனிச்சுன்னு போகும்போது அது அசிங்கப்படுவீங்க.
புரியுது, புரியுது.
கரை விரித்தேன் கொள்வாரில்லை, கூட்டணிக்கு யாரும் வரலன்னு ஒரு ஃபோர்சைட் இல்லை, ஒரு அடுத்தால என்ன வருங்கிற இது இல்லை, அடுத்தவன் எப்படி அதை எதிர்கொள்வாங்கிற அந்த சிந்தனையே இல்லை.
ம். ம். ம்.
அடுத்தபடியா நீங்க வந்து
ஆனந்த்
புஸ்ஸி ஆனந்த் மேட்ரு, அவரை வந்து தவிர்த்துக்கிட்டு இந்த அரசியலை நீங்க பண்ண முடியாது.
ம். ம்.
நீங்க செய்த தவறுகள், ஆரம்பத்திலே கட்சி ஆரம்பிச்சிருக்கணும், எட்டு மாசம் முன்ன கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு இடைத்தேர்தலை தவிர்த்திருக்கணும்.
ம். ம்.
இடைத்தேர்தலை தவிர கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இடைத்தேர்தலை தவிர்க்கிறது வந்து கமலஹாசன் டூ பாயிண்ட் ஓ வாட்டு போறீங்க. ரெண்டுக்கும் எவிடன்ஸ் கொடுக்குறேன்.
ம். ம்.
கண்டஸ்ட் பண்ணின seeman ஒன்றையிலிருந்து எட்டு எட்டுக்கு போயிட்டாரு.
ம்.
கண்டஸ்ட் பண்ணாத seeman இவர் கமலஹாசன் வந்தா ஆறு பர்சன்ட் ஓட்டெல்லாம் எடுத்திருப்பாரு. நாங்கள் நேரெல்லாம் பத்து பேருக்கும்.
ம்.
அவர் வந்து ரெண்டு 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 போயிட்டாரு.
ம்.
அதே மாதிரி கூட்டணி ஆட்சின்னு சொன்ன மக்கள் நல கூட்டணி காலி ஆயிட்டு, கூட்டணி ஆட்சி சொன்ன கமலஹாசன் காலி, கூட்டணி ஆட்சி சொன்ன தினகரன் காலி, தனிச்சு நின்று seeman ஜம்பிங்.
ம். ம்.
அப்போ இதை புரிஞ்சுக்கிட்டு இருநூற்றி பத்து நாளும் தனிச்சு போட்டிவிடும், ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லியிருக்கணும்.
ம். ம்.
சீமானே கிண்டல் அடிச்சுட்டாரு.
ம்.
எப்பா விஜயகாந்தாவது ஓட்டம் நிரூபிச்சார், ஆள் வந்தான், ஓட்டம் நிரூபிக்காத அவங்ககிட்ட யாருப்பா வருவான்னு சொன்னாப்புல. நீங்க பிராண்டிங் மாஸ்டரை வச்சுக்கிட்டு ஊடகத்தில் பொய் செய்தியாக கொடுத்தா அதெல்லாம் வேலைக்காகாது.
ம்.
பாருங்க, ஜெயக்குமார்லாம் எட்டு சீட்டு பத்து சீட்டுக்கு தாங்க மாட்டாரு விஜய்ங்கிற கருத்தை சொல்றாங்க.
ம்.
இது எல்லாமே விஜய் வந்து தப்பா வழி நடத்திட்டாங்க.
ம்.
தப்பான ஒரு இதுல விஜய் வந்து இன்னைக்கு இமேஜ் இழந்து போய் நிற்கிறாரு. இடைத்தேர்தலை தாக்கு பிடிக்க முடியாத ஒரு ஆட்டு கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ வாட்டு நிற்கிறாரு.
ம்.
இருக்க கடைசி ஆப்ஷன் இருநூற்றி முப்பத்தி நாலுலையும் தனிச்சு போட்டிடுறதான்.
சரி.
அது புஸ்ஸி ஆனந்த் இல்லாம நூறு தொகுதி கூட கேண்டிடேட் போட்டுவிட மாட்டார்.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் இருந்தே இருநூற்றி முப்பத்தி நாலு போடுறது சிக்கல் தான்.
ம்.
அந்த கட்சிங்கிறது
இல்ல, நிர்வாகிகளே வந்து புஸ்ஸி ஆனந்த் வேணான்ற மாதிரி நிறைய செய்திகள்லாம் தமிழக வெற்றி கழகம் முழுமைக்கும் புஸ்ஸி ஆனந்த் மேல ஏதோ ஒரு வெறுப்புல.
எந்த நிர்வாகி சொன்னாங்க? எந்த நிர்வாகி சொன்னாங்க?
ம்.
விஜய் தான் முடிவெடுக்கணும். புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா விஜய் இல்லை, புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா விஜய் இல்லை.
ம்.
ஜான் ஆரோக்கியசாமி சொல்லுவார் புஸ்ஸி ஆனந்த் மேல உள்ள கோபத்துல.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ம்.
ஒரு விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவரை நம்பர் டூவா தன் கட்சியில வச்ச விஜயை நானே பாராட்டி இருக்கிறேன்.
ம். ஆமா, பாராட்டியிருக்கீங்க
நிறைய பாராட்டி இருக்கிறேன். நம்ம சமூக நீதி இதுல நம்ம காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம். அது சி வி சண்முகம் போன்றவங்கெல்லாம் நெருக்கடி கொடுத்தாலும் நின்று அடிப்போம், கருத்தியல்ல ஜெயிப்போம், சமூக நீதியை நிலைநாட்டுவோம். சி வி சண்முகத்துக்கு தான் நாளைக்கு பாதிப்பாக வரும். ஒரு அம்பு தான் அவரை விட்டுறலாம்னு நினைக்கிறேன், என்றாலும் பாதிப்பு அவங்களுக்கு தான் வரும். சமூக நீதியில நம்ம தெளிவாக நிற்கக்கூடிய நிற்கக்கூடிய ஆட்கள். அந்த வகையில் ஒரு விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்த பரவலா தமிழ் மண்ணில் வாழக்கூடிய ஒரு சமூகத்தை சேர்ந்த இவரை வந்து பொதுச் செயலாளராக போட்டதை நம்ம வரவேற்றோம், இன்னைக்கும் வரவேற்கிறோம். பெரிய ஆர்கனைசர். விஜய்க்கும் அவர் ரசிகர்களுக்கும் இடையில அவர் தான் இருந்து செயல்படுறாரு. ரசிகர்களுக்கும் விஜய்க்கும் கான்டாக்டே கிடையாது. பூக்கடை நடராஜனுக்கும் ரஜினியும் கான்டாக்ட் இல்லாத போது ஒரு பெரிய செட்பேக் இருந்து, நாகராஜனும் கமல்ஹாசனும் கான்டாக்ட் இல்லாத போது ஒரு செட்பேக் இருந்தது. இப்போ ரெட்டை தலைமையாட்டே விஜய் புஸ்ஸி ஆனந்த்னு ஆக்கியாச்சு. என்ன ரெட்டை தலைமை தான்.
ரெட்டை தலைமை ஆயிடுச்சா?
விஜய் புஸ்ஸி ஆனந்த் இவ்வளவுக்குள்ள வளர்ந்த பிறகு என்னமே செடியா இருந்ததுன்னா கிள்ளி போட்டுடலாம், மரமா வளர்ந்துட்டாரு புஸ்ஸி ஆனந்த். கட்சி நிர்வாகிகள் எல்லாமே புஸ்ஸி ஆனந்த் கண்ட்ரோல்ல இருக்காங்க. அப்போ இதை அக்செப்ட் பண்ணிட்டு விஜய் போறதை தவிர விஜய்க்கே வேற வழி கிடையாது. ரெட்டை தலைமை அதை ஏற்றுக்கிட்டு போறதை தவிர விஜய்க்கு வேற வழியே கிடையாது. ஜான் ஆரோக்கியசாமி இருட்டுல இருந்து பேசுறாரு, டார்க்ல இருந்து பேசுறாரு, அது பொய். நீ நான் நான் சில இன்னொரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன். பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள், விஜயை பெருசா பேசக்கூடியவங்க எல்லாம் மனச்சாட்சியோடு இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் எல்லா ஏரியாவிலும் இப்படி தான் இருக்கும். நான் ரெண்டு ஏரியாவுக்கு போயிட்டு வரேன். காஞ்சிபுரம் கோயில்களுக்கு போகும்போது காஞ்சிபுரம் ரூட்ல பயணிக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி தூண்டுதலில் ஒரு அம்பு எம் மேல போட்ட வழக்கை ஃபேஸ் பண்றதுக்கு திண்டிவனம் ரூட்ல நான் பயணிச்சுட்டு இருக்கிறேன். ரெண்டு ரூட்லையும் செப்டம்பர் பதினேழு மாநாட்டுக்கு எந்த செவரெழுத்துக்களும் கிடையாது. செப்டம்பர் பதினேழு மாநாட்டுக்கு எந்த சுவரெழுத்துக்களும் கிடையாது. ஆனா அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு எக்கச்சக்க சுவர் எழுத்துக்கள். உண்மையிலே ஸ்பான்டேனியஸா விஜய்க்கு ஆள் வந்தாங்கன்னா செப்டம்பர் பதினேழு மாநாட்டுக்கே சுவர் எழுத்து வந்திருக்கும். மாநாட்டை நாற்பது நாள் தள்ளி வைக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துக்குள்ள மாநாடு தேதிங்கிறத செப்டம்பர் பதினேழு அடிச்சுக்கிட்டு அக்டோபர் இருபத்தி ஏழுன்னு எழுதணும். ஆனா யாரும் செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு வைப்ரண்ட் ஆகல, ஆக்டிவேட் ஆகல, எழுதல. அப்ப அந்த டல்லா டார்மண்டா ஒண்ணும் இல்லாம ஒரு மோசமான வார்த்தையை சொல்லாண்டாம், ஒரு பிக்கப் ஆகாம கிடக்கு. அப்படி இருந்ததை விஜய்க்கு ஃபண்டிங் மூலமா இவர் புஸ்ஸி ஆனந்த் தன்னோட ஆதரவாளர்கள், விஜய் ரசிகர்கள் தான் புஸ்ஸி ஆனந்துக்கு ஆதரவாளர்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி எழுதுங்கப்பா, நாங்கள் பார்த்துக்கிறோம், ஒரே மாதிரி எழுதுங்க, இப்படி எழுதுங்கன்னு உங்களை ரைட்டப்பெல்லாம் பார்த்தா தெரியும். எழுதி அக்டோபர் இருபத்தி ஏழு மாநாட்டுக்கு நிறைய சுவரெழுத்துக்கள் வருது. அது புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா அது இல்லை. அப்கோர்ஸ் விஜய்க்கு பணம் அங்கே விளையாடுது, நான் மறுக்க வரல. ஆனா அந்த பணத்தை வச்சு கான்டாக்ட் பண்ணி ரகசியமா தானே எழுதுன மாதிரி காட்டி விஜய்க்கு ஒரு இமேஜை புல்டப் பண்ணி கொடுக்கறது புஸ்ஸி ஆனந்த் தான். அதே மாதிரி ஆள போறான் தமிழன்னு அவர் மன்றன் சார்பா ம மதுரையில் போஸ்டர் ஓட்டினாங்கன்னா காசு விஜய்க்கு காசு தான். அப்ப இதெல்லாம் நீங்க வச்சுக்கிட்டு புஸ்ஸி ஆனந்த் கையில நிர்வாணத்தை வச்சுக்கிட்டு புஸ்ஸி ஆனந்தை நீங்க தட்டிடலாம்னு நினைச்சீங்கன்னா, ஜான் ஆரோக்கியசாமி மாதிரி தட்டிங்கன்னு நினைச்சா நடக்காது. விஜய்க்கு அபிமானம் இருக்கு. நான் விஜயை வந்து சில இடங்கள்ல விஜய்க்குள்ள பிளஸ் நான் சொல்ல தவறது கிடையாது.
ம்.
ஜெயலலிதா அடிச்சாங்க, ஒன்றும் பண்ண முடியாத ரசிகர்களுக்கு விஜய் மீது அபிமானம் கூடிச்சு.
ம்.
ஐடி ரைடு அபிமானம் கூடிச்சு.
ம்.
எடப்பாடி அடிச்சாரு, இது சர்க்கார் படத்தில் அபிமானம் கூடிச்சு.
ம்.
ஸோ விஜய்க்கு பாமர ரசிகனுக்கு இந்த மூணு பாதிப்பையும் விஜய் அடையும் போது அவன் விஜய் மேல எவ்வித பலனையும் எதிர்பார்க்காத ரசிகன் வந்து பற்றும் பாசமும் வைக்கிறான். அதை நம்ம மறுத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அந்த ரசிகனை தான் ஒரு அமைப்பா கட்டமைச்சு கொண்டு வராப்புல.
ம்.
கொண்டு வர்றது புஸ்ஸி ஆனந்த்.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா இந்த அமைப்பு இல்லை.
ம்.
அப்ப ரெட்டை தலைமை மாதிரி தான் அது போயிட்டு இருக்கு. நான் ஒன்றையாள் தலைமைன்னு கிண்டல் பண்ணுவேன்.
ம்.
இன்னைக்கு இவர் ஜான் ஆரோக்கியசாமி ரெண்டு சதவீத புகழ் சா ஜான் ஆரோக்கியசாமி அதை ரெட்டை தலைமையாட்டே ஆக்கி விட்டுட்டு போயிட்டாரு.
ம்.
விஜய் ரெட்டை தலைமை தான் இன்னைக்கு உறுதிப்படுத்திட்டு போயிட்டாரு.
ம். இவர் இந்த புஸ்ஸி ஆனந்தோட இந்த விவகாரம் பார்த்தீங்கன்னா எஸ்ஏசி உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்குமா? புஸ்ஸி ஆனந்துக்கு மாற்றா ம்.
முடியாது. இவங்கெல்லாம் புஸ்ஸி ஆனந்த் கிட்ட ப்ராக்சிமிட்டி உள்ளவங்க.
ம்.
இவங்க போனா இந்த இருக்க கொஞ்ச நஞ்ச அமைப்பிலையும் சிக்ஸ்டி பர்சன்ட் காலி ஆயிடும்.
ம். ஜான் ஆரோக்கியசாமி ரெண்டு பர்சன்ட் சொல்றாரு. இதே நிலை வந்து தவெகவுக்கு தொடர்ந்தா இருபத்தாறு தேர்தலில் என்ன நடக்கும் தவெகவுக்கு?
தவெக நாலு சதவீதத்துக்கு கீழே போகும் நான் சொன்னேன். சயின்டிஃபிக்காக தான் நான் சொன்னேன்.
ம்.
தனிநபருக்கு ஓட்டு இல்லை, விஜயகாந்துக்கு லீடர்ஷிப்புக்கு தான் ஓட்டு.
ம். ம்.
அன்னைக்கு விஜயகாந்த் வரும்போது மூணாவது தலைவர் யாரும் இல்லை, ஐயா மூப்பனாரும் இறந்து போயிட்டாரு.
ம். ம்.
இப்போ நாலு தலைவர்கள் தெளிவாக இருக்கிறாங்க, அஞ்சாவது வாராரு.
ம்.
ஸோ நாலு சதவீதங்கிறதே பெரிய ஒரு இதுதான். நான் மனப்பூர்வமாக அவர் ஒரு சதவீதம் எடுக்கட்டு, மோடிக்கு இருபத்தி ஒன்பதுல பயன்படட்டு நான் கருதுறேன்.
ம். ம்.
ஜான் ஆரோக்கியசாமி மத வெறியர்.
ம்.
அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விஜய் வந்தாருன்னா நல்ல ஓட்டு ஒரு ஓட்டு எடுக்கலாம்.
ம்.
இருபத்தி நாலுல ஸ்டாலின் எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டாரு, seeman ஏறி போயிருக்காரு, அண்ணாமலை எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்காரு, எடப்பாடி எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்காரு.
ம். ம்.
அந்த எஸ்டாப்ளிஷ் இருபத்தி நாலு எஸ்டாப்ளிஷ் ஆனவங்களை தானே இருபத்தி ஆறுல சந்திக்கிறீங்க, இருபத்தி நாலு அது சந்திக்காண்டாமே.
ம். ம்.
ஆனா மத வெறி கொண்ட அரசியல் ஆலோசகர், மோடி மீது வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் கொண்டவங்க, விஜய் ஓட்டு எடுத்தா மோடி ஜெயித்துருவாருன்னு ஒரு நான் என்னோட சுயநலமும் அதில் இருக்கு.
ம்.
மோடிக்கு அதில் சீட்டு வரணுங்கிறனால தான் நான் வாங்க வாங்க விஜய் வாங்க விஜய்ன்னு நான் அழைச்சேன்.
ம்.
அட்லீஸ்ட் என்டிஏ வந்து தர்மபுரியிலையாவது ஜெயித்திருக்கோம், இது கோயம்புத்தூர்ல நெருக்கி பிடிச்சி ஃபைட்டை கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
அப்படி ஒரு சூழ்நிலை விஜயால உருவாயிருக்கும். அது உருவாயிடக்கூடாதுன்னு தான் ஜான் ஆரோக்கியசாமி தரப்பு வந்து சிஏஏ எதிர்ப்புன்னு ஒரு சப்ப அறிக்கை, அர்த்தமில்லாத அறிக்கை, யூஸ்லெஸ் அறிக்கையை கொண்டு விட்டுக்கிட்டு ஏதோ இவங்க பிஜேபி எதிர்க்காங்களாம்.
ம். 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 ம்.
நீங்க பிஜேபி எதிர்த்ததுக்கு தான் உங்களை உதயநிதி ஸ்டாலின் மதிக்கலையே, கதவுடுக்குள்ளே வச்சு உங்களை அடிச்சு விரட்டிட்டாரா உதயநிதி ஸ்டாலின்?
ம். ம்.
முப்பத்தொன்பது திமுக எம்பியில ஒருத்தராவது விஜய் ரசிகர்கள் எங்களை ஆதரிக்கிறார்கள், சிஏ எதிர்ப்பில் நாங்கள் தான் முன்னிலையில் நிற்கிறோம், காங்கிரஸ் தான் நிற்கிறது, கம்யூனிஸ்ட் தான் நிற்கிறது, ஒரு மதத்துக்கென்று ஒரு தனிச்சட்டம் கூடாது, ஒரு மதத்தை விடுபட்டு கூடாது.
ம். ம். ம்.
என் கருத்து அதில் சிஏஏ கரெக்டு தான், மோடி அமித்ஷா கரெக்டு தான், இந்திய முஸ்லீம்களுக்கு பாதிப்பு இல்லைங்கிறது வேற.
ம்.
பட் இவங்க ஸ்டாண்டுக்கு சொல்றேன், விஜய் ரசிகர்கள் எங்களை ஆதரிக்கிறார்கள்னு சொல்லியிருக்கணுமே.
ம். ம்.
முப்பத்தொம்போது DMK கேண்டில ஒருத்தர் கூட உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின் தான் ஃபேஸு, உதயநிதி ஸ்டாலினோட அரசியல் நகர்வில் ஒருத்தர் கூட விஜயை ஒரு பொருட்டாட்டே நினைக்காம, ஒரு துரும்பு கூட மதிக்காம, அவருக்கு சிஏஏ வந்து யாரும் பேசாம, அண்ணன் ரஜினிகாந்த் இப்படி சொல்லியிருந்தாருன்னா தடுத்திருக்க முடியுமா?
ம். ம். ம்.
எல்லா கேண்டிடேட்டும் அண்ணன் ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் கூறுகிறார், ரஜினி ரசிகர்கள் எங்களை ஆதரிக்கிறார்கள்னு வந்திருப்பாங்க.
ம்.
விஜய்க்கு சிஏ எதிர்ப்ப ஒரு பொருட்டா கூட யாரும் மதிக்கல. நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கெடுத்து முப்பத்தொன்பது இடங்களையும் திமுக கழக கூட்டணி மு க ஸ்டாலினை முன்னிறுத்தி வெற்றி பெற்றாங்க.
ம்.
அப்போ நீங்க சிஏ எதிர்ப்புன்னு ஒரு டுபாக் ஒரு உல்டா அறிக்கையை விடாம இரு முப்பத்தொன்பதுலையும் கேண்டிடேட் போட்டிருப்பீங்கன்னா இன்னைக்கு உங்களை வந்து ஜெயக்குமார் எட்டு சீட்டுக்கு தான் தகுதியானவர், கல்யாண சுந்தரம் வந்து விஜயை தவிர யார் ஆள் இருக்கான்னா நாக்கு மேலே பல்ல போட்டு கேட்டிருக்க முடியாது. அப்போ நம்ம அதை தான் சொன்னோம்.
புரியுது. ம்.
ஆனால் நீங்கள் அப்படி நின்னா மோடிக்கு ரெண்டு மூணு சீட்டுங்க வந்துடும், உங்கள் கணக்கு அஞ்சாறு சீட்டுன்னு கணக்கு போட்டிருப்பீங்க, மோடிக்கு சீட்டு வந்துருமான்னு கணக்கு போட்டு வரல.
ம்.
இப்போ யாருக்கு நஷ்டம்?
ம்.
அந்த சிஏ எதிர்ப்புன்னு ஒரு வெத்து அறிக்கை, யூஸ்லெஸ் அறிக்கையை விட்டதில் என்ன அர்த்தம்?
ம்.
உதயநிதி ஸ்டாலின் அந்த அறிக்கையெல்லாம் குப்பை கூடல் தூக்கி போட்டுக்கிட்டு விஜயை தூர தள்ளி வச்சுக்கிட்டு நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கை எடுத்துட்டு போயிட்டாரு.
ம். ம்.
அப்போ நீங்கள் என்ன கணக்கு போட்டிருப்பீங்க? திமுக கேண்டிடேட் நாலு பேர், திமுக கேண்டிடேட் விஜய் ஆதரிக்கிறார், எங்களை ஆதரிக்கிறார், விஜய் ஆதரவில் நாங்கள் வெற்றி பெறுவோம்னு சொல்லுவான்னு நினைச்சீங்க.
ம்.
ஒருத்தன் கூட சொல்லலை. விஜய் ஒரு போல் செய்யலைன்னு உங்கள் உங்களோட தவறான அறிக்கையால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிரூபிக்கப்பட்டுட்டு. இதான உண்மை.
புரியுது, புரியுது சார். ம்.
நம்ம நியாயமாக பேசுவோம்.
ம்.
அதுக்கப்புறம் மைக் படத்தை போட்டு விஜய் விளம்பரம் கொடுத்தாரு, கடை விரித்தேன் கொள்வார் இல்லை உதயநிதி ஸ்டாலின் நம்மளை அடித்து விரட்டி நம்ம கட்சியை வந்து லெட்டர் பேட் கட்சி போயா ஒனியும் லெட்டர் பேடையும் எடுத்துட்டுன்னு அடித்து தள்ளிட்டாரு உதயநிதி ஸ்டாலின். புரிஞ்சதும் விஜய் வந்து மைக் படத்தை போட்டு இல்லாத மைக்கை போட்டு கோட்டுக்கு விளம்பரம் கொடுத்தாரு. seeman வந்து என் தம்பி என்னை ஆதரிக்கிறாருன்னு சொன்னது விஜய்க்கு ப்ளஸ், என் தம்பி என்ன ஆதரிக்காருன்னு seeman சொன்னது விஜய்க்கு ப்ளஸ்.
ம்.
நம்ம நேமா தான் சொல்கிறோம்.
ம்.
அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் ஒன்றுமே இல்லைன்னு அடித்து விரட்டுனது அந்த சிஏ அதி அறிக்கை வந்து ஃபெயிலியர் ஆயிட்டு, சிஏ அறிக்கை வந்து வெத்து வேட்டு அறிக்கை, செல்லாத அறிக்கை.
ம். ம்.
மைக் படம் போட்டதுக்கு seeman வந்து என் தம்பி என்ன ஆதரிக்கான்னு சொன்னது ப்ளஸ்ஸு.
ம்.
seeman நம்ம அதை கரெக்டாக தான் அதை நம்ம சொல்கிறோம்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.